நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தமிழகத்தில் மாணவர் சேர்க்கை இல்லாததால் 208 பள்ளிகள் மூடப்பட்டதற்கான காரணம் குறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. தமிழகம் முழுவதும் 207 அரசு பள்ளிகள் மாணவர் சேர்க்கை இல்லாததால் மூடப்பட்டு இருப்பதாக தினமலர் நாளிதழ் செய்தி வெளியிட்டது. அந்த செய்தியை சுட்டிக்காட்டி பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்ட தலைவர்கள் அரசுக்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் தொடக்க கல்வித்துறை இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் என மொத்தம் 58,924 பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. அவற்றில் 1,21,22,814 மாணவர்கள் படிக்கின்றனர். 208 அரசு பள்ளி உட்பட 1204 பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை இல்லை. அதில் 114 அரசு உதவி பெறும் பள்ளிகள், 869 தனியார் பள்ளிகள் மற்றும் மத்திய அரசின் 2 பள்ளிகளும் அடங்கும். பள்ளிகளை மூட வேண்டும் என்பது அரசின் நோக்கமில்லை. மாணவர்கள் சேர்ந்தால் இந்த பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்ததற்கு தமிழகத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் சரிந்ததே காரணம். 2011ஆம் ஆண்டு தமிழகத்தில் குழந்தைகள் பிறப்பு 10.74 லட்சமாக இருந்தது. அது அடுத்தடுத்த ஆண்டுகளில் படிப்படியாக குறைந்து 2024ஆம் ஆண்டு 8.46 லட்சமாக சரிந்துள்ளது என்று பள்ளிக்கல்வித்துறை விளக்கமளித்துள்ளது.